இந்த தமிழ்நாட்டில் இப்படி பண்ணாதான் உங்களுக்கு அரசியல் நல்லா இருக்கும் அப்படின்னு ஒரு அரசியல் ஆலோசகர் யாரோ சொல்லியிருக்காங்க. அதை சுய சிந்தனை இல்லாமல் அவரும் ஆமாமா அப்படி தான் இருக்கும், நம்மளும் அதே ட்ராக்ல போகலாம் அப்படின்றாங்க. ஒரு சின்ன குழந்தை கூட சொல்லும், இதே தானே திமுக சொல்லுதுன்னு. நீங்கள் சொல்லுங்கள், எந்த வகையில் திமுகவுக்கும் விஜய்க்கும் வித்தியாசம் இருக்குன்னு சொல்லுங்கள். நீங்கள் எத்தனை பேரை பேட்டி பார்க்குறீங்க, விஜய்க்கும் திமுகவுக்கும் ஒரு விஷயத்தில் வித்தியாசம், 6 வித்தியாசங்கள் ஒன்று சொல்லுங்க. டக்குன்னு சொல்ல முடியாது உங்களால். ஏன்னா இவரும் மும்மொழி கொள்கை எதிர்ப்பு, நீட் எதிர்ப்பு, மோடி எதிர்ப்பு, அதிமுக எதிர்ப்பு, எல்லாம் எதிர்ப்பு. இவர் என்ன ஒரு வித்தியாசமா இருக்காரு சொல்லுங்க. பரந்தூர் விமான நிலையம் வரக்கூடாது, விமான நிலையம் வரணும். ஏன்னா சார்ட்டர் ஃபிளைட்டில் போனோம், நான் சார்ட்டர் ஃபிளைட்டில் போனோம், அதனால விமான நிலையம் வரணும்.
பரந்தூர்ல.
அவர் அந்த பழக்கம் இல்லைன்னா அதுவும் சீமான் மாதிரி சொல்லிட்டு பாரு, சீமான்ட்ட சார்ட்டர் ஃபிளைட் இல்லை, அதனால அவர் ஏர்போர்ட்டே வேணான்ட்டார், ஏர்போர்ட்டே வேணான்ட்டார். இவர் என்ன சொல்றாரு, எங்கிட்ட வண்டி இருக்கு, பார்க் பண்றதுக்கு ஒரு இடம் வேணும்னு சொல்லிட்டு என்ன பண்றாரு, நான் அடிக்கடி போகணுன்றதுனால பரந்தூர் விமான நிலையம் வேணும், விமான நிலையம் வேணும், அது ஏன் பரந்தூர்ல அப்படின்னு சொல்றாரு. அவர் என்ன பண்ண, ஒரு எக்ஸ்பர்ட்லாம் கூப்பிட்டு வச்சு, சிவில் ஏவியேஷன் எக்ஸ்பர்ட்லாம் இருக்காங்களா, கூடவே இருக்காங்க, புஸ்ஸி ஆனந்த் எல்லாம் இருக்காங்க, அவங்களெல்லாம் கூப்பிட்டு வச்சுட்டு இந்த 1000 ஏக்கர் வேற எங்க இருக்குன்னு பாருங்க ஐயா, இந்த பக்கம் திருப்பூர் பக்கம் இருக்குயா, அதை எடுத்து மத்திய அரசுகிட்ட கொடுக்குறேன், மத்திய அரசு அதை பார்த்து சொல்லட்டும். ஒரு நல்ல ஒரு படித்த தலைவன் இப்படி தான் சொல்லணும். வேண்டாங்க, இந்த பக்கம் பாருங்க, இந்த பக்கம் பாலைவனமாக இருக்குது, ஒரு 1000 ஏக்கர் அதை எடுங்கன்னு ஒரு ஆல்டர்னேட்டிவ் கொடுக்கணும். அங்கே வேண்டாம் இப்படி சொன்னால் அடுத்தது என்ன பண்ண முடியும்? இப்போவே நெரிசல் தாங்க முடியல ஏர்போர்ட்டில். ஒரு தலைவர் ஏர்போர்ட்டுக்கு வந்தாருன்னா அன்னைக்கு முழுக்க 3 மணி நேரம் ரோட்டில் நிற்குது வண்டி. ஸ்டாலின் அன்னைக்கு வந்தார், நான்லாம் 3 மணி நேரம் நின்னேன். இப்போ வெளிநாட்டுலேருந்து வந்தார், அது 9 மணி காலைல. அப்படி இப்போவே வந்து முடியல, அங்கே டிராஃபிக் ரொம்ப அதிகமாக இருக்குது. இன்னைக்கு ஆரம்பிச்சாதான் 2030ன்றாங்க. இன்னும் டிலே பண்ணுறீங்க. நீங்கள் தான் எதிர்காலத்துக்கு நீங்கள் சொல்ல போகிற தலைவரா? நீங்கள் சொல்லணும்ல. அடுத்தது இன்னொன்று, மும்மொழி கொள்கை, 4 மொழி வரணும். ஏன்னா என்னோட மனைவி வந்து லண்டனில் இருக்காங்க, நான் அங்கே போயிருக்கேன், இங்கிலீஷ் பேசுகிறாங்க, ஃப்ரெஞ்ச் பேசுகிறாங்க, ஜெர்மன் பேசுகிறாங்க, 3 பேசுகிறாங்க. அப்போ அந்த மாதிரி மொழிகள் இங்கே வரணும். அப்படி பேசுனா வித்தியாசமாக இருக்கும். 2 மொழி போதும் PM sir அப்படின்றது இவர் எதுக்குன்னு சிறுபான்மைக்கு துரோகம் பண்ணுறாங்க. பட்டியல் கொடுங்க. வக்ஃப் போர்டு வந்து எங்களால் ஏற்றுக்கவே முடியாதுன்னாங்க. சுப்ரீம் கோர்ட் நீட்டாக 3 3 ஷரத்து தான், மற்றதெல்லாம் ஓகேன்ட்டாங்களே, என்ன பண்ணுவீங்க? அப்போ அது கரெக்டான சட்டம் தானே? வக்ஃப் பை யூசர் கிடையாதுன்றாங்கல்ல, உன்னோட சொத்து என்ன எல்லாத்தையும் டிஜிட்டல் ஏற்றுன்றாங்கல்ல. அப்போ நான் ஒரு சொத்து வாங்கும்போது அந்த பார்த்தாலே எனக்கு தெரிஞ்சிடும்ல வக்ஃப் போர்டு சொத்தா இல்லையான்னு. அதையும் எதிர்த்தீங்க. இப்போ சுப்ரீம் கோர்ட் ஒத்துக்கிட்டாங்க, என்ன பண்ண போறீங்க? விஜய் என்ன பண்ண போறாரு? சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜஸோட விஜய்க்கு நம்ம அதிகமாக தெரியுமா சட்டம்? இது வந்து எல்லாரும் அந்த ஆற்றுல போகிறாங்க, நம்மளும் இப்படியே போயிடலாங்கிறதுக்கு அவர் தேவையில்லை. அதுதான் பிஜேபி வித்தியாசமான கட்சின்னு சொல்றதுக்குன்னா, நீங்கள் என்ன சொன்னாலும் மாறி சிந்திக்கிறதுனால தான் நாங்கள் வித்தியாசமான கட்சி, பொறுமையாக தான் வளருவோம். அடுத்த எலெக்ஷனில் நாங்கள் ஸ்வீப் பண்ணுவோம் அப்படிலாம் சொல்ல மாட்டோம், பொறுமையாக தான் வளருவோம். மக்களுக்கு எஜுகேட் பண்ணிட்டு தான் வளருவோம். அது வரும் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அடுத்தடுத்த லெவலுக்கு வரும்.